சென்னையில் தி.நகர் அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்றிரவு தீ விபத்து ஏற்பட்டது. அப்போது அந்த விபத்தில் சிக்கி திணறியவர்களை இளைஞர் ஒருவர் துணிச்சலாக முன் சென்று மீட்டார். அவருடன் சேர்ந்து தீயணைப்பு வீரர்களும் உயிர் சேதம் ஏதுமின்றி அனைவரையும் பத்திரமாக மீட்டுள்ளனர். இதுகுறித்த விவரங்களை விரிவாக பார்க்கலாம். சென்னை தி.நகர் ராமச்சந்திரா தெருவில் உள்ள மங்களா என்ற அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று மாலை சுமார் 6:30 மணியளவில் இரண்டாம் தளத்தில் பூட்டிய வீட்டில் இருந்து தீப்பற்றி அருகில் உள்ள மூன்றாம் தளத்திற்கும் பரவியது. இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் உடனடியாக காவல்துறைக்கும் தீயணைப்பு வீரர்களுக்கும் தகவல் அளித்தனர். இந்த தகவல் அறிந்தவுடன் அங்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்தனர். ஆனால் தீ மளமளவென அடுத்தடுத்த தளத்திற்கு பரவ தொடங்கியதால் மேலும் 3 தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அப்போது அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் மூன்றாவது தளத்தில் 4க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் சிக்கிக் கொண்டனர். இதனை அறிந்த தீயணைப்பு வீரர்கள் அவர்களை மீட்பதற்கு உடனே அங்கு ராட்சத கிரேனை வரவைத்து அவர்கள் அனைவரையும் பத்திரமாக மீட்க முயற்சி செய்தனர். ஆனால் அந்த பால்கனிகள் அனைத்தும் முழுமையாக இரும்பு கேட்டுகள் மூலம் அடைக்கப்பட்டிருந்ததால் அதனை அறுக்க இயந்திரங்கள் கொண்டு வரப்பட்டு அதன் பிறகு அவர்களை பத்திரமாக மீட்டனர். குறிப்பாக இந்த மீட்பு சம்பவத்தில் டி நகரில் இருந்து மருந்துகளை கடைகளுக்கு கொண்டு செல்லும் சென்னை பாடியை சேர்ந்த விமல்ராஜ் என்ற இளைஞர் அந்த தீ விபத்தை பார்த்ததும் உடனடியாக விரைந்து செயல்பட்டு வீடுகளில் சிக்கியிருந்த மக்களை மீட்பதற்காக அருகில் இருந்த பைப்பில் வேக வேகமாக ஏறினார். பின்னர் அதன் மூலம் மூன்றாவது தளத்திற்கு துணிச்சலாக சென்று முதல் கட்டமாக அங்கு இருந்த கதவை உடைத்து பலரை மொட்டை மாடிக்கு அழைத்து சென்றார். இதன் மூலம் புகை மூட்டத்தில் இருந்தும் தீயிலிருந்தும் பலர் காப்பாற்றப்பட்டனர். பிறகு பிரம்மாண்ட ராட்சத கிரேன் வந்த பிறகு வயதானவர்களையும் குழந்தைகளையும் அதில் ஏற்றிவிட்டார். பின்னர் முழுமையாக மீட்பு பணிகள் நிறைவு பெற்ற பிறகு அவர் அந்த கிரேன் மூலமாக கீழே இறங்கினார். இதனை கவனித்த தீயணைப்பு வீரர்கள், காவல்துறையினர் மற்றும் அப்பகுதி மக்கள் என அனைவரும் அவரை பாராட்டியுள்ளனர்.